ஹாய் கைஸ், இன்றைக்கி ஒரு கேம் சேஞ்சர் ப்ரொஜெக்டர் கிராஸ்பீட் உடைய Lumax Flix அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துட்டு எப்படி இந்த கம்மி ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. முதல்லயே சொல்லிக்கிறேன், இது பெய்டு ப்ரொமோஷனோ அன்பாக்சிங் வீடியோவோ கிடையவே கிடையாது. அப்போ இது என்னதான்டா வீடியோன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வீடியோ. இதை வச்சு நீங்கள் இந்த ப்ரொஜெக்டரை வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிராஸ்பீட் அப்படிங்கிற பிராண்ட் தான் இந்த ப்ரொஜெக்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டேய் நீயாடா இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்ச அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு இதை பார்த்த உடனே. இதோடைய மாடல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Lumax Flix அப்படின்னு ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்க லூமெக்ஸ்னு ஒரு ப்ரொஜெக்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதோடைய அப்கிரேடட் வெர்ஷன் தான் இது. ஃபர்ஸ்ட் விட்டு இருந்த லூமெக்ஸே ஒரு தாறுமாறான ப்ரொஜெக்டர் தான். ஆனால் அதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷன் வந்து செவன் டுவெண்ட்டி பிக்சல் தான் இருந்துச்சு. அது எனக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு. பட் இந்த வாட்டி அப்கிரேடுன்ற பேரில் நேட்டிவ் ரெசல்யூஷனை தௌசண்ட் எயிட்பிக்கு இவங்க மூவ் பண்ணியிருக்காங்க. அது கூடவே சேர்த்து லூமன்ஸையும் சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. லூமெக்ஸில் வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் தான் இருக்கும். இந்த லூமெக்ஸ் ஃப்ளிக்ஸில் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது கூடவே லூமெக்ஸ் சினிமான்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. மேபி ப்ராசரும் ரேமும் மட்டும் தான் இருக்கும். இவங்க அஃபிஷியலாகவே இந்த மாதிரி ப்ரொஜெக்டரில் எவ்வளவு ரேம் என்ன ப்ராசர் யூஸ் பண்ணுறேன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. பட் நான் இவங்கக்கிட்ட மெயில் பண்ணி கேட்டிருக்கேன், இன்னும் ரிப்ளை வரல. இன்கேஸ் ரிப்ளை ஃபியூச்சரில் வந்துச்சுன்னா அது ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நான் போடுறேன். இந்த மாதிரி ப்ரொஜெக்டருக்குள்ளே என்ன ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ரேம் இவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் கிராக்கிட்ட சாட்ஜிபிட்டிகிட்ட கேட்ட வரைக்கும் இதில் ஒன் ஜிபி ரேம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சு எனக்கு. மேபி இவங்க ஒன் ஜிபி ரேம் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் தான். Because வந்து நீங்கள் நேட்டிவாக சில அப்ளிகேஷன்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி இதில் ரன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ரேம் தேவைப்படும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஹெச்டிஎம்ஐ தான் நான் யூஸ் பண்ண போகிறேன், இல்லை மொபைலில் கேஷ் ஸ்க்ரீன் பண்ண போகிறீங்கன்னா இந்த ரேம் வந்து உங்களுக்கு பெருசாக தேவைப்பட போகிறது இல்லை. இப்போ இந்த ப்ரொஜெக்டுடைய டெக்னிக்கல் ஸ்பெக்ஸை பார்க்கலாம். எனக்கு இந்த ப்ரொஜெக்டரை பார்த்த உடனே ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ஆனது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய லைட் சோர்ஸ். இவங்க இதில் யூஸ் பண்ணியிருக்க லைட் சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரீ கலர் லேசர் அப்படிங்கிறது தான். நார்மலாக இந்த பட்ஜெட்டில் இருக்க அதர் பிராண்ட் எல்லாமே லைட் சோர்ஸ் வெறும் ஒரு எல்இடி பல்பு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த லேசர் லைட் சோர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அட்வான்டேஜ் என்னன்னா விஷுவலாக கலருடைய அக்யூரசி வந்து நல்லாவே இருக்கும். அவங்க அஃபிஷியல் பேஜில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்ஜிபி வந்து சப்போர்ட்டட்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு wide colour gamut hundred percentage D C I P three support பண்ணுறதுக்கான வேல்யூவும் இதில் பாசிபிளாக இருக்குது. டிசிஐபி த்ரீனா ஒன்றும் இல்லை, கலர் வேல்யூ அதிகமாக இருக்கிற ஒரு கலர் ப்ரொஃபைல் தான் அது. இந்த லேசர் இருக்கிறதுனால இதுக்குள்ள டிஎல்பி டெக்னாலஜி இல்லை டிஎம்டி சிப் ஏதாவது வச்சிருப்பாங்க. இதுல இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இவங்க ஹெச்டிஆர் டென் கொடுத்துருக்காங்க. அந்த லேசர் இருக்கிறதுனால தான் இதையும் பாசிபிள் ஆக்க முடிஞ்சது. அடுத்து பார்க்க போறது இந்த ப்ரொஜெக்டருடைய ரிஃப்ரெஷ் ரேட் சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ். இந்த ப்ரொஜெக்டருடைய ப்ரொஜெக்ஷன் சைஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் த்ரீ ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் போகும்னு அவங்களுடைய அஃபிஷியல் சைட்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொஜெக்டர்ல கீஸ்டோன் அட்ஜஸ்ட்மெண்ட், அப்புறம் ஸ்க்ரீன் அலைன்மெண்ட், அப்டக்கல் அவாய்டிங். இந்த அப்டக்கல் அவாய்டிங் தான் இதோடைய பெரிய அட்வான்டேஜ். Because இந்த அப்டக்கல் அவாய்டிங்ன்றது எப்படி ஒர்க் ஆகும்னா, சப்போஸ் ப்ரொஜெக்டர்லேருந்து நீங்கள் ப்ரொஜெக்ஷன் பண்ணும்போது அதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு ப்ரோ ஆப்ஜெக்டோ இல்லை வந்து அப்டக்கல்ஸோ இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இதுவே லெஃப்ட் அண்ட் ரைட் இல்லை அப் அண்ட் டவுனுக்கு மூவ்மெண்ட் பண்ணிக்கும். இதோட ஸ்பீக்கர்ஸ் ஃபிஃப்டீன் வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. டுவெல் பேண்ட் ஒய்ஃபை சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. Two point four G and five G supported. Wireless மிரரிங்கும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சாஃப்ட்வேர் லெவலில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இதில் Android thirteen ஓஎஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாட் ஜிபிடியோட இன்டகிரேஷன் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Because நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீடியோஸ் ப்ளே பண்ணணும், உள்ளே வந்து சிஸ்டமில் ஆப்ரேட்டிங் பண்ணணும்னாலே சாட் ஜிபிடியை வச்சே நீங்கள் உங்களால் ஆப்ரேட் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இருக்குது. ஆண்ட்ராய்டு, விண்டோஸ், ஐஃபோன் கூட கனெக்ட் பண்ணுற சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஒயர்டு மூலியமாக கனெக்ட் பண்ணுற போர்ட்ஸ் ஹெச்டிஎம்ஐ, ஆக்ஸ், யூஎஸ்பி இந்த ப்ரொஜெக்டரில் இருக்குது. ஃபைனலி இந்த ப்ரொஜெக்டரோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபேன் கூலிங் சிஸ்டம் இருக்கிறதுனால அந்த ஃபில்டரை மட்டும் கழட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இதை வச்சு நம்ம ப்ரொஜெக்டரை அடிக்கடி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். ப்ரொஜெக்டர் கூடவே இன்பில்டாக ஃப்ளெக்சிபிள் ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வச்சு வால் மவுண்ட் இல்லைனா ப்ரொஜெக்டர் ஸ்டாண்டாகவும் வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னதான் இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்திருந்தாலும் இதில் சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அதில் ஒரு சிலதை பார்க்கலாம். மேபி இதில் ஸ்பீக்கரில் எனக்கு டால்பி அட்மாஸ் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப் வைக்கிற மாதிரி எதுவும் ஆப்ஷன் இதில் கொடுக்கல. டேரெக்டாக நீங்கள் பிளக் அண்ட் ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் தான் நான் பார்க்குறேன். பட் ஓவராலாக இவ்வளோ அட்வான்டேஜஸ் கொடுத்து இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச், அதாவது ஃபிஃப்டீன் தௌசண்டில் கொடுத்துருக்காங்க. இது பெரிய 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 ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இந்த மாடலுக்கு. யூடியூப் வீடியோஸ், மூவிஸ்லாம் நிறைய பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் கேம் விளையாடுறவங்களுக்கே இது ஓகே தான். சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ் இருக்கிறதுனால சிக்ஸ்டி எஃப்பிஎஸ் வரைக்கும் நீங்கள் ப்ளே பண்ணி விளையாடிக்க முடியும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அமேசிங்கான டெக் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.